Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்று காலை நம்முடைய பூவாளூர் ட்ரினிட்டி சபையிலே பதினோரு மணிக்கு திருவிருந்து பந்தியினுடைய ஆயத்த ஜெபம் இருக்கிறது. உள்ளூர் வெளியூர் விசுவாச மக்கள் யாவரும் கலந்து கொண்டு ஆசீர்வதிக்கப்படும்படியாய் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பாடுகளை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். இந்த பூமியிலே பிறந்த அத்தனை மனிதனையும் மீட்கும்படிக்காக இயேசு ஊழியம் கொள்ளும்படியாய் வரவில்லை, ஊழியம் செய்யும்படியாய் வந்தார். ஆகவே ரெண்டு விதங்கள் இருக்கிறது. ஒன்று ஊழியம் கொள்ளுகிறது, இன்னொன்று ஊழியம் செய்கிறது. ஆகவே அவர் ஊழியத்தை அனுபவிப்பதற்காக, ஊழியத்தின் மூலமாய் இந்த உலகத்தை அனுபவிக்கிறதுக்காக இயேசு வரவில்லை. தன்னுடைய பாடுகள் நிமித்தமாக பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் ஊழியம் செய்யும்படி வந்தார். அடுத்தது ஜீவனை கொடுக்க வந்தாராம். மனிதன் பாவம் செய்து நித்திய ஜீவனை இழந்திருக்கிறதுனாலே அவனுக்கு அந்த நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக இயேசு இந்த பூமிக்கு வந்தார். ஆகவே இந்த பூமியிலே பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் அவன் பாவத்திலே பிறக்கிறான், பாவத்திலே வளர்க்கப்படுகிறான், பாவத்திலே அவன் மரிக்கிறான். அவனுடைய வாழ்க்கை முடிந்து போய் விடுகிறது. அவன் உயிரோடு இருக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்வானானால் அவனுக்கு நித்திய ஜீவனை தருகிறார். ஆகவே நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக இயேசு பாடுபட்டு உங்களுக்காக எனக்காக நித்திய ஜீவனை அளித்து கடந்து போனார். இந்த காலையிலே கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக இந்த இயேசுவை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.